ஆராச்சும் சொன்னா நம்புவாங்களா இந்த கருமத்தை? நீங்களே சொல்லுங்க. இந்த ஏதோ ஆந்திரால இருக்கிற பேல்பூரியாமா அது விசை வாங்கி இருக்கிறாராமா. அதை வாங்கி இந்த ஊர்ல விக்கலான்னு பாக்குறப்ப இந்த ஊர்ல பிரச்சனை வந்துருச்சாமா. ஆட பேல்பூரிய பேல்பூரின்னு போட்டிருந்தா பிரச்சனை இல்லல்ல, இவர் எதுக்கு அதுக்கு பேர் ரசமலாயின்னு வச்சு விக்கிறாரு? ஐயோ நான் பாருங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன். ஏதோ கேசரியாமா அது இங்க நாயகனா மாறி இருக்குதாமா. ஏண்டா அந்த ஊர்ல கேசரிய சாப்பிட பர்மிஷன் கொடுத்த நீயே இந்த ஊர்ல நாயகனை பாக்குறதுக்கு எதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சீமான் வரைஞ்சு கட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஏங்க சீமான், உங்களுக்கு கேசரினாலும் முடிக்கும் நாயகனாலும் முடிக்கும் அப்படித்தானே? ஆனா இந்த கூறு கட்டவன் பேச்சு கேட்டு யூடியூப்ல பேசுறவங்க எல்லாம் ஒரே சந்தோஷத்துல இருந்தாங்க. நாங்க அப்பவே சொன்னோம், இந்த கேர குடிச்சவங்களை நம்பாதீங்கடா, அவன் எப்ப வேணா மாத்தி பேசுவான்னு. அதே மாதிரி இப்ப பாருங்க, தம்பி விஜய்க்கு ஒரு பிரச்சனைனா அண்ணன் அந்தர்பல்ட்டி அடிச்சுட்டு வந்து நிப்பேன். இப்போ இந்த சீமானுக்கு சப்போர்ட் பண்ண தம்பிங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே இப்படித்தான் ரசினி விஷயத்துல பரம்பரையவே இழுத்து புடிச்சு திட்டினானுங்க. திடீர்னு ஒரு நாள் போய் அவரை பார்த்துட்டு வந்துட்டு, ரசினி யாரு தெரியுங்கல்லங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டா. அப்படி அவிய தாத்தாவும் எங்க தாத்தாவும் அந்த காலத்திலேயே கோழி குண்டு விளையாண்டவிதான். இந்த ரேஞ்சுக்கு இறங்கி பேசுனதும் தம்பிங்க மூஞ்சி எல்லாம் கொண்டு போய் எங்க வச்சாங்கன்னு தெரியல. அவியலுக்கு என்ன வெக்கமா மானா சூடா சொன்னிய. அவியலோட கொள்கையே அண்ணன் வாய் தானே. அண்ணன் வாயிலிருந்து எப்ப என்ன வருதோ அதெல்லாம் தான் கொள்கை. எனக்கு தம்பி நானும் சேர்ந்து சண்டை போட போறோம்ங்க அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அண்ணனும் அண்ணனோட அல்லக யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து அண்ணனும் தம்பியும் ஒண்ணுதானுங்க. அப்புறம் இவன் என்ன சொல்லுவான், டே அவன் ஆடுறான் எனக்கு, அவன் வேற நான் வேற அப்படிமா. உடனே அண்ணனோட தம்பிகளும் வேற வழியே இல்லாம அண்ணன் என்ன தம்பி என்ன தம்பி என்ன அண்ணன் என்ன அப்படின்னு பாட்டு பாடுவாங்க. நாம தான் பல தடவை சொல்றோம் இல்லைங்க, அந்த கூறுகட்ட குக்கருக்கு எப்ப பல நேரங்கள்லாம் விசில் அடிக்கணும்னு தெரியாதுன்னு. இப்ப அந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசர் பேசியிருப்பாரு, அண்ணே அண்ணே சீமான் அண்ணே, நம்ம படம் நல்ல படம், இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னு. உடனே சீமான் களத்துல குதிச்சிட்டாருங்க. தம்பி நீ ஒண்ணும் பயப்படாத, ஆந்திரால கேசரி கெட்டாலும் கெடும், தமிழ்நாட்டுல நாயகன் கெட விட மாட்டேன். இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா பிரியன்னு ஒரு ஆளுங்க. சனநாயகம் எம்புட்டு முக்கியம் தெரியுமா? அட பார்லிமெண்ட்ல நேருவை திட்டினா எனக்கு என்ன, ராகுல் காந்தியோட எம்பி பதவி போனா எனக்கு என்ன, அவியலோட ஊட்ட புடுங்கினாதான் எனக்கு என்ன, அட 41 பேர் செத்தாதான் எனக்கு என்ன, ஆனா ஜனநாயகத்துக்கு ஒரு பிரச்சனைனா கட்சியா வந்து காவலுக்கு நிக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அட இந்திய ஜனநாயகம் இல்லைங்க, விஜயோட ஜனநாயகன். ஒத்த சினிமா ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிச்சு. கரூர் எம்பி ஜோதிமணி கரெக்ட் டைமுக்கு வந்துட்டாங்க. நாங்க அவரை ஆதரிக்கிறோமோ இல்லையோ, எதிர்க்கிறோமோ இல்லையோ, ஆனா கரெக்டான டைமுக்கு ஜனநாயகம் வந்தே ஆகணும். இது கருத்துரிமைக்கு எதிரான போர், அப்புறம் அடிப்படை உரிமைக்கு எதிரான போர். அந்த 41 பேர் செத்தப்ப விஜய் ஏன் லேட்டா வந்தாரு அப்படின்னு அக்கா கேட்டாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா விஜயோட படம் லேட்டா வந்துடக்கூடாதுன்னு கண்ணும் கருத்துமா இருக்காங்க. இப்படி கட்சி தலைவர்கள் எல்லாம், எந்த கட்சி தலைவர்கள்னு கேக்குறீங்களா? யாருக்கு தெரியும், ஏதேதோ கட்சி தலைவர்கள்லாம் வந்து பேசுறாங்க. நான் அந்த கட்சியில் அந்த பொறுப்பில் இருக்கிறேன், அதனால ஜனநாயகன் கரெக்டா ரிலீஸ் ஆயிரணும். அட நாளைக்கு ரிலீஸ் ஆனா இப்ப என்ன பிரச்சனை? நாளைக்கு ரிலீஸ் பண்ணுங்க, அப்பதான் கருத்துரிமை காக்கப்படுமா? ஏனுங்க இந்த புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு மோடி ரிலீஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு, அதுங்க அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரச்சனைங்க, தமிழ்நாட்டுக்கு இதுதான் பிரச்சனை. ஏனுங்க இந்த கல்வி நிதி 2500 கோடி கொடுக்கணும், அதை கொடுக்காம இருக்கிறாங்க. அத பத்தி இந்த பிரியனோ ஜோதிமணியோ சில்ற பையனோ என்ன பேசுறாங்கன்னு தெரியல, அத பத்தி பேசாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா எதை பேசிருப்பாங்க, பேசாமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பொங்கி பொங்க வைக்கலங்கிறது உண்மைதானுங்க. பசங்க படிக்கிற படிப்பை விட நாளைக்கு அவனுக்கு பார்க்க போற அந்த படம் தான் ரொம்ப சோதிமணியோட நிக்கலைங்க. இன்னும் 2-3 தலைவர்கள்லாம் சேர்ந்து என்னென்ன பேசுறாங்க தெரியுமா? நம்ம சிபிராஜ், வருண் சக்கரவர்த்தி, பிரபுதேவா இவங்க எல்லாருமே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி நாளையில இருந்து மௌன விரதம் இருக்க போறாங்க. ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க, எல்லாரும் உண்ணாவிரதம் இருக்க போறாங்கங்க. இப்படி உண்ணாவிரதம் இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? தளபதியோட படம் ரிலீஸ் ஆகலங்கிறது. அந்த 41 பேர் செத்த போய் பேசின பேச்செல்லாம் கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படம் ரிலீஸ் ஆகணுமா ஆகக்கூடாதாங்கிறத பத்தி எல்லாம் நமக்கு பிரச்சனை இருக்கு. இதுல அரசியல் தலையீடு இருக்கா? இருக்குது. இல்ல ஒருவேளை விஜய் பயந்து பின்வாங்கி இருப்பாரா? வாங்கியிருக்கலாம். ஏன்னா இத்தனை வெறியர்கள் இருந்தாலும் வாரிசு ஊத்திக்கும், சுறா சுருங்கி போயிடும், லியோ காலியா போயிடும், அப்புறம் வில்லு அம்பே போகாம அங்கே நிக்கும். அப்புறம் மொக்கப்படம் எடுத்தா மொக்கப்படம் சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? ஏன்னா எடுக்கிறது பூரா இப்படி மொக்கப்படம், ஏதோ இரண்டாம் உலகம் சமாதான புறா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அட நல்ல கதை நல்ல படம் அப்படி ஏதாவது எடுத்து தொலை வேண்டியதானே. சிறைன்னு ஒரு படம் ஓடிட்டு இருக்குது, பட்டை கலப்புதுல படம். எல்லாரும் தியேட்டருக்கு சார சாரையா போய் பாக்குறாங்க. யாராவது சொன்னாங்களா போய் பாருங்க போய் பாருங்கன்னு? சிறை படம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிறதுக்காக சிபிராஜ் செத்தா போயிருவாரு, இல்ல பிரபுதேவா டான்ஸ் ஆடாம போயிருவாரா, வருண் சக்கரவர்த்தி பவுலிங் போடாம போயிருவாரா? நல்ல படம் ரிலீஸ் ஆயிருக்கு, யாராவது சொல்றாங்களா போய் பாருங்க போய் பாருங்கன்னு? பாக்குற மக்கள் மொத்தமும் கொண்டாடுறாங்க, அதுவா ஓடுது. அந்த மாதிரி படத்தையெல்லாம் எடுக்கிறத விட்டுட்டு ஆந்திராவோட பேல்பூரி, ராஜஸ்தானோட ராகி வடை, பாம்பே பக்க வடன்னு எல்லாம் எடுத்தா அப்புறம் இப்படித்தான் இருக்கு. ஏன் ட்ரெய்லரைத்தான் பாத்தீங்கல்ல, கண்ணுல பாக்குற மாதிரியா இருந்தது. ட்ரெய்லரவே பார்க்க முடியாதவன் படத்தை உட்காந்து பாத்துருவானா? அதையெல்லாம் விடுங்க.
படம் ரிலீஸ் ஆக போகுது, மொத நாள் மொத காட்சியில ஜோதிமணி போய் உட்கார போதா, இல்ல அந்த பிரியந்தா ஃப்ரீயா பாக்காம காசு கொடுத்து பாத்துருவாரா? ஆடா அவ்வளவு ஏன் இந்த சில்லற பையன் சீமானு காசு கொடுத்து பாத்துருவானா? பாப்கார்னு ஓசியில வாங்கி கொடுத்தாதான் உட்கார்ந்து பாப்பா. குடும்பத்தோட பொண்டாட்டியோட அக்கா கட்சிக்காரங்க 10 பேரு அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருவேன். இப்படி ஓசில படம் பார்த்தது மட்டும் இல்லாம காசு கொடுத்தாதான் விமர்சனமே பண்ணுவான். அப்பேற்பட்ட இவியதான் வந்து கூவுறாங்க, ஐயோ ஜனநாயகத்துக்கு ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு. அந்த படம் பேசுற கதை என்ன? இந்தி திணிப்புக்கு எதிராவா இருக்குது? இல்ல மும்மொழி கொள்கை திணிப்புக்கு எதிராவா இருக்கு? இல்ல புதிய கல்விக் கொள்கை திணிப்புக்கு எதிராவா இருக்கு? ஆட ஒரு பழைய இரும்பை எடுத்து 10 பேர்த்த வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு அந்த ரத்தத்தை நக்கிட்டு போறதுதானே படம். அந்த நக்கிட்டு போற படம் நக்கிட்டு போனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதோ இந்த படம் ஓடலைன்னா தமிழ்நாட்டுல 10 பேத்துக்கு வேலையில இருந்து தூக்கிடுற மாதிரியும், ஜோதிமணி அடுத்த எலெக்ஷன்ல நான் நிக்க மாட்டேன்னு சொன்ன மாதிரியும், காங்கிரஸ் கட்சி பிரிய திமுக கூட்டணியில அப்பதான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரியும், ஆட அவ்வளவு ஏங்க இந்த சில்ற பையன் நான் இனி டம்மி வேட்பாளர் போட மாட்டேன், நான் படம் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா நல்ல வேட்பாளரா போடுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க. இப்படி கூவுற ஒருத்தனுக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆனா இத்தனை பேர் இதுக்காக பேசுறீங்களே, அந்த விஜய் ஏதாவது பேசுறாரான்னு எட்டி பார்த்தா, ஆட தம்பிக்கு என்னங்க பிரச்சனை? தம்பி தான் ஆல்ரெடி பேமெண்ட் வாங்கிட்டாருல, இனி அது வித்தா என்ன விக்காட்டி தான் தம்பிக்கு என்ன? ஆட தம்பிக்கு அந்த படம் ஓடினா என்ன ஓடாட்டினா அவருக்கு என்னங்க? இது வரைக்கும் அவர் நடிச்ச படத்துல ஓடாத படத்துக்கெல்லாம் அவருக்கு, இது வரைக்கும் அவர் நடிச்ச படத்துல ஓடாம அந்த ப்ரொடியூசருக்கான லாஸ் எல்லாம் என்ன இவர் திருப்பியா கொடுத்துட்டாரு? இல்ல லாபம் வந்ததுனால ரசிகர்களுக்கு 10 ஷோ ஃப்ரீயா போட்டாரா? எங்க வியாபாரிகளுக்குள்ள பிரச்சனை, அது நமக்கு எதுக்குன்னு விட்டுட்டு போறதை விட்டு போட்டு படம் லேட்டா ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னதுக்காக இந்த கூவு கூவுற யாருமே விஜய் லேட்டா வந்து 41 பேர் இறந்ததை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு என்னப்பா சீமாங்கட்சிக்காரங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, நாங்க அப்படி இருக்க முடியுமா? நாங்க உங்களுக்கு வேண்டி சேர்த்து தான் பேசுறோம் புன்னகையோட. ஜனநாயகம் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, பராசக்தி இந்தி திணிப்புக்கு எதிராக பேசுதோ இல்லையோ, நாம ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பேசணும். நம்ம எப்படி பேசணும்? 2026ல திராவிட மாடல் ஆட்சியை மறுபடியும் ஆட்சியில அமர்த்திட்டு பேசணும். அது வரைக்கும் புன்னகையோட பேசுவோம். நன்றி, வணக்கம்.